எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம இன்னைக்கு ஒரு இன்டர்நேஷ்னல் ரெசிபி நார்த் ஆஃப்ரிக்காவோட சாஷுக்கா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பேனில் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காயட்டும். 3 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கிறது, அரை குடை மிளகாய் பொடியாக நறுக்கினது, 8 பல்லு பூண்டு, 1 டீஸ்பூன் தனி மிளகாய் பொடி, 1 டீஸ்பூன் மல்லிப்பொடி, அரை டீஸ்பூன் சீரக பொடி. இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் சீரகம் போட்டு பொடியாக நறுக்கின 8 பல்லு பூண்டு. எடுத்தவொடனே பூண்டை தான் போடணும். அப்போ தான் ஃப்ளேவர் வந்து ரொம்ப நம்மளுக்கு என்ஹான்ஸ் பண்ணி சூப்பராக இருக்கும். நல்லா பொடியாக நறுக்குன 3 பெரிய வெங்காயம், லைட்டாக அந்த பூண்டோட ஃப்ளேவர் வந்ததும் நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்து, வெங்காயம் லைட்டாக வதங்கினதும் நறுக்கி வச்சுருந்த அரை குடை மிளகாயும் சேர்த்து இந்த வெங்காயம் குடை மிளகாயும் நல்லா வதங்கட்டும். 1 டீஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட விழுது நம்ம இதோட சேர்த்துக்கிறலாங்க. சேர்த்துட்டு இப்போ காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிளகாய்த்தூள், மல்லித்தூள், சீரகப்பொடி சேர்க்க போகிறோங்க. இது வந்து மிளகாயும் மல்லியும் ஒரு ஒரு டீஸ்பூன், அரை டீஸ்பூன் சீரக பொடி. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கினதும் 1 கப்பு அளவுக்கு டொமேட்டோ பியூரி வீட்டிலையே ரெடி பண்ணது. அதாவது 4 பழுத்த தக்காளியை மிக்சியில் தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா அதை வலுவலுன்னு அரைச்சி இதோட சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ இந்த ஷாஷுக்காக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கிறலாங்க. உப்பு போட்டுட்டு 1 டம்ளர் அளவுக்கு மட்டும் நம்ம இதில் வந்து தண்ணி ஊற்றிக்கிறலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்த் ஆஃப்ரிக்காவில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இதை செய்வாங்கங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உப்பு போட்டாச்சுங்க. உப்பு போட்டு நல்லா அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிக்கிறலாம். மூடி போட்டு இதை மூடி இதில் வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை அப்படியே விட்டுறலாங்க. சைடில் இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு இது வந்து கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம 5 நிமிஷம் கழித்து இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ மூடி போட்டு மூடி நம்மளுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகுதுங்க. நல்லா கொதி வந்து பச்சை வாசனை எல்லாம் போயிருக்கு. நான் இன்றைக்கி வந்து ஒரு 5 முட்டை எடுத்திருக்கேங்க. இதை எப்படி பண்ணணும் அப்படின்னா சைடில் இப்படி நம்ம அப்படியே குழி பறித்து இதில் ஒரு சின்ன கிண்ணத்தில் ஊற்றி இப்படி ஊற்றணும். டைரெக்டாக ஊற்றிடாதீங்க. நம்ம எடுத்து வச்சுருந்த முட்டை எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. இப்போ அந்த முட்டைக்கு மேலே மட்டும் கால் கால் ஸ்பூன் வந்து உப்பை லைட்டாக தூவிட்டு சைடில் வந்து நம்ம இன்றைக்கி டின்னருக்கு தான் ரெடி பண்ணுறோம். நான் சப்பாத்தி சைட்லேயே சுட்டுட்டு இருக்கேங்க. மிஸ் பண்ணாமல் சேர்க்க வேண்டிய பொருள் வந்து ஆரிகனோ தாங்க. இப்போ வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் அது அவைலபிளாக இருக்குது. கட்டாயம் சேர்த்துக்கோங்க. மேலே வந்து ஆரிகனோ வந்து லைட்டாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுட்டு அதுக்கு மேலேயே வந்து ஃப்ரெஷ்ஷான மிளகு பொடியை வந்து அதில் சேர்த்துக்கிறலாங்க. சேர்த்துட்டு உங்களுக்கு சீஸ் சாப்பிடுவீங்க அப்படின்னா இதுக்கு மேலே சீஸ், அதில் மெயினானதே சீஸ் தான் ஒரிஜினல் இதில் செய்வாங்க, அப்ளை பண்ணுவாங்க. நான் வந்து போடலை. அவ்வளோதான். ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப எம்மியான ஷாஷுக்கா தயாராகிடுச்சு. என்னோட பெரிய பொண்ணு வந்து பேகத்தை வந்து வாங்கிட்டு வந்துருந்தாங்க, அதையும் வச்சாச்சு. இந்த முட்டை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வேகக்கூடாது, கொஞ்சம் ஹாஃப் பாயிலாக இருக்கணும். அதுதான் வந்து ஒரிஜினல் டிஷ்ஷோடதே. நானும் அதே போல் தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். செம்ம எம்மியாக இருந்ததுங்க. 2 பசங்களும் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குது என்னை பாராட்டி தள்ளிட்டாங்க. உங்கள் பசங்கக்கிட்டையும் பாராட்டு வேணுமா? இந்த ஷாஷுக்காவை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளும் ஒரு இன்டர்நேஷ்னல் ரெசிபி இன்றைக்கி ட்ரை பண்ணிட்டோம்ல.
அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. பாருங்க, பார்க்குறதுக்கே கையெல்லாம் என்னடா மாவாக இருக்குன்னு நினைக்காதீங்க. சப்பாத்தி பிசைஞ்ச கையோடு வந்தேன். 2 பசங்களும் சூப்பராக இருக்க, வந்து ட்ரை பண்ணுங்க ட்ரை பண்ணுங்கன்னு என்னை இழுத்துட்டு வந்துட்டாங்க கிச்சன்லேருந்து. அதுதான் வந்து கையில் மாவாக இருந்தது. மறுபடியும் கையெல்லாம் கழுவிட்டு வந்து இன்னொரு தடவை வந்து உங்களுக்காக காமிச்சேங்க. ரொம்ப அருமையான இந்த ஷாஷுக்காவை ட்ரை பண்ணுங்கள். கட்டாயம் பிரேக்ஃபாஸ்ட் அல்லது டின்னருக்கு செய்யுங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், டாட்டா, பாய்.